Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நமக்கு நினைத்ததை சாதிக்க உதவும் சோடசக்கலை நேரம், அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு நல்லதை நினச்சோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு சங்கல்பம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஜீவராசிகளுக்கும், இதில் இந்து, முஸ்லீமு, புத்தம், சைனம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் வேண்டுனா வேண்டியபடி கிடைக்கும். மனிதனுக்கு மட்டும்தான் மனசால் வேண்டக்கூடிய அந்த ஆறாவது அறிவு இருக்குது. மற்ற 5 அறிவு வரைக்கும் எந்த ஜீவராசிகளுக்கும் அந்த பிராப்தம் இல்லை. அப்போ அதை நம்ம பயன்படுத்திக்கணும், சரிங்களா? சரி, சோடச கலை நேரம் இந்த திருப்பம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோடசக்கலை நேரமானது 5/7/2024 வெள்ளிக்கிழமை திருவாதிரை சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் அமாவாசை முடிய 1 மணி நேரம், பிரதம ஆரம்பித்து 1 மணி நேரம், கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் காலபுருஷனுக்கு புதனோட வீட்டில் மிதுன ராசியில் மிக நீண்ட மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் சூரியனும் சந்திரனும் மிக சிறப்பாக இணைந்து இருக்கக்கூடிய வேளையில் அமாவாசை திதி வரக்கூடியதாக இருக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், குரு பகவானுக்கு உரிய புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமனுடைய நட்சத்திரம். அப்போ சிவபெருமானுடைய நட்சத்திரமும் ஸ்ரீராமபெருமானுடைய நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம். ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, இந்த சோடசக்கலை நேரத்தில் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவபெருமான் மூவரும் இணைந்து இருக்கக்கூடிய திருமூர்த்திகளாக அருள்பாலிக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சோடசக்கலை நேரம் வருது. அப்போ எவ்வளோ அக்யூரேட்டாக இதை மாதிரி ஒரு நேரம் எப்பயுமே கிடைக்காது. ஏன் அப்படின்னா, ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரியவர் சிவபெருமான், புனர்பூச நட்சத்திரம் ஸ்ரீ ராமபிரான் மகாவிஷ்ணுடைய அவதாரம் அவருக்கு உரியது. அப்போ 3 பேரும் இருந்து அருள்பாலிக்கிற அந்த நேரத்தில் நம்ம போய் ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம நேண்டி வணங்கும் பொழுது ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதா? உங்கள் யோசனைக்கு அதை நான் விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய கிழமையில் வருது.
பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய வேளையில் இது வருது. அது இன்னும் பெரிய விசேஷங்க. சரிங்களா? சோடச அப்படின்னா 16, சோடசம் அப்படின்னா 16, கலை என்றால் திதி. 16வதாக வரக்கூடிய திதி இந்த திதி. அப்போ நம்ம எல்லோரும் மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் எல்லோரும் போய் காட்டில் உக்காந்து அவங்க மனசாலையும் தன்னுடைய தேகத்தை உருக்கி வணங்கி வழிபாடு செய்த ஒரு விஷயத்தை அகத்திய மாமுனிவர் ரொம்ப சர்வசாதாரணமாக மக்கள் பலனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போன ஒரு நேரத்தை நம்ம பயன்படுத்தினா பலன் கிடைக்குமா கிடைக்காதா? நீங்கள் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மார்வாடிஸாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த நேரத்தை செல்வம் கொழிக்கும் நேரமாக வழிபாடு செய்வாங்க. அப்படி ஒரு விசேஷமான இந்த நேரத்தை நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இந்த நேரம் ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா, குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் அவரை தாண்டிட்டு தான் சந்திர பகவான் போய் உக்காடுறாரு. ஸோ அது ஒரு பெரிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் சொல்லுவாங்க தர்மம் அர்த்தம். அர்த்தம் அப்படின்னா நமக்கு பொருள் வரக்கூடிய இடத்துல போய் குரு உக்காந்துட்டார், அவருக்கு உரிய நாளில் இது வருது. அது இன்னும் பெரிய விசேஷம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன் கிட்டும். சரி, எப்போ வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்? வெள்ளிக்கிழமை வருது, பிரம்ம முகூர்த்தத்தில் வருது. காலையிலே கிளம்பி குளிச்சுட்டு விடிய காலம் 3:27 இருந்து 5/7/2024 விடியற்காலை 3:27 இருந்து காலை 5:27 வரைக்கும் இருக்குது. இதில் ரொம்ப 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 முக்கியமான நேரம் காலையில் 5/7/2024 காலை 4 மணியில் இருந்து விடியற்காலை காலை 5 மணி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இந்த நேரத்துக்குள்ளார கண்டிப்பாக பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் 3 பேரும் இணைஞ்சி திருமூர்த்திகளாக நம்ம என்ன நினச்சி வேண்டி வணங்கி வழிபாடு செய்கிறோமோ அதை நினச்சதை நினச்ச மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்கள் எண்ணம் ஈடேறும். சரிங்களா? ஏன் அப்படின்னா நீங்கள் ஒன்றை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு உட்காரும் பொழுது, இப்போ இல்லை எப்போ உட்காந்தாலும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல எண்ணத்தோடு வழிபாடு செய்யும் பொழுது இந்த வான மண்டலத்தில் அஸ்துங்கிற தேவதை ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போகும் சான்ஸ்கிரிட்டில். ஏன்னா அதுக்கு சான்ஸ்கிரிட்டு தான் தெரியும். அதற்கு என்ன பொருள் அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு பேர் பொருள். அப்போ நம்ம எதை நினைக்கிறோமோ அப்படியே ஆகட்டும்னு அந்த தேவதை சொல்லிட்டு போயிடும். அந்த தேவதை சொன்னதை இந்த கடவுள் நிறைவேற்ற வேணும். அந்த கடவுள் கண்டிப்பாக செய்யணும். ஏன் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவத்துக்கு வேணால் கடவுள் வந்து தண்டனையை கொடுக்கலாம். ஆனால் நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு உள்ள பலனை கடவுளே நினச்சாலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த தேவதை வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போயிட்டா அந்த நேரத்தில் நம்ம நல்லது நினச்சோம்னா கண்டிப்பாக அதுக்கு கை மேல் பலன் கொடுத்தே ஆகணும். கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். செஞ்சு பாருங்கள் நீங்கள். சரிங்களா? அதனால் அன்றைக்கி காலையில் கிளம்பி தலை குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வாசலில் கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு நல்லா தளர்ந்த ஆடையை வச்சு உடம்புல போட்டுட்டு, ஏன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டிருக்கணும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வடக்கு நோக்கி வடகிழக்கு நோக்கி உட்காந்து ஈசானிய மூலையை நோக்கி உட்காந்து வாசியோகம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம், இல்லை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கலாம், இல்லை திருமூர்த்திகளை நினச்சிக்கலாம், இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கலாம். நினச்சிட்டு வெறும் தரையில் உட்காராமல் ஒரு தடுக்கோ ஒரு பேப்பரோ ஒரு பலகையோ ஏதோ ஒன்று போட்டு உட்காந்துக்கிட்டு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் ஏதோ ஒன்று, பிள்ளைகளுக்கு படிக்கணுமா, இல்லை பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கணுமா, வேலை கிடைக்கணுமா, வெளிநாட்டில் படிக்கணுமா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணுமா, இல்லை பிள்ளைகளுக்கு குழந்தை இருக்கணுமா, இல்லை உங்களுக்கே குழந்தை வேணுமா, குடும்ப விருத்தி வேணுமா, நல்ல வேலை இடமாற்றம் வேணுமா, நல்ல செல்வ செழிப்பு வேணுமா, எதை நினச்சி ஏதாவது ஒன்று தயவு செஞ்சு அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது பாவம் சேர்க்கணும்னு சேர்க்காதீங்க. நல்ல எண்ணத்தோடு நீங்கள் உட்காந்து வணங்கும் பொழுது அஸ்துங்கிற தேவதை மேலே பார்த்துக்கிட்டே இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அது சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும், அது கடமையை அதை கரெக்டாக பண்ணும். சரிங்களா? இந்த காலையில் விடிய காலை 4லேருந்து 5க்குள்ளார நீங்கள் வேண்டும் அந்த வேண்டுதலானது இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் வடகிழக்கு ஈசானி மூலையை நோக்கி உக்காந்து நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது, வாசியோகம் தெரிந்தவர்கள் அந்த சுவாசத்தை இழுத்து நீங்கள் விட்டுக்கிட்டு உட்காந்து வணங்கும் பொழுது, மனசுக்குள்ளார அந்த சங்கல்பத்தை ஒரு எண்ணத்தை நீங்கள் வைத்து செய்யும் பொழுது கண்டிப்பாக 3லேருந்து 5 சோடசக்கலை நேரத்துக்குள்ளே நீங்கள் நினச்சது நிறைவேறிடுங்க. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். தூய பக்தியோடு செய்யணும், அந்த நல் ஒழுக்கத்தோடு செய்யணும். ஏன்னா ஒழுக்கம் மட்டுமே பக்தியைக்கு பிரதானமான பலன் கொடுக்கக்கூடியது. அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. சரிங்களா? சரி, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் மேற்கு நோக்கி நீங்கள் அந்த நேரத்தில், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு தொழுகைக்கு உரிய நேரம்தான் அந்த நேரம். கைகால் மூஞ்சி அலசிட்டு கொஞ்சம் அர்த்தர் பூசிக்கிட்டு அந்த வாசனையின் மூலியமாக உங்களுடைய மூளை இவற்றுக்கெல்லாம் உங்களுக்கு நீங்கள் முழங்காலிட்டு நீங்கள் உங்களுடைய தொழுகையை செய்யும் பொழுது அல்லாவானவர் உங்களுக்கு அருள்பாலிப்பார். கிறிஸ்தவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஜபமானது மேற்கு நோக்கி உட்காந்து ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து, பச்சை மெழுகுவர்த்தி ரொம்ப நல்லது, இல்லாட்டா வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து அந்த ஒளியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த ஜபத்தை செய்யும் பொழுது முழங்காலிட்டு உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனைக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு நல்ல வேண்டுதலை வேண்டி நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது, அதே மாதிரி கௌமாரர்கள், முருகனை வழிபாடு செய்பவர்கள், கணபதியை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், புத்தர்களாக இருக்கட்டும், சில மகாவீரர் வழிபாடு செய்யக்கூடிய சைனர்களாக இருக்கட்டும், எந்த மதத்தினர்களாக இருக்கட்டும், கடவுளை வணங்குவதற்கு ஆறறிவு பெற்ற எந்த ஒரு மனிதரும் நல்ல எண்ணத்தோடு, நல்ல ஒரு தொழுகையோடு, நல்ல இறையாண்மை வழிபாட்டில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். செஞ்சுதான் பார்ப்போமே, வாழ்க்கை ஒரு முறை தானே, வாழ்ந்து பார்ப்போம், செய்து பார்ப்போம், கைமேல் பலன் கிடைக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள், பக்தியோடு நம்பிக்கையோடு. சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.